கிரிக்கெட் பெரிதும் கொண்டாடப்படாத மாநிலத்திலிருந்து கிரிக்கெட்டின் மூலம் வேறொரு மாநிலத்தின் ஐகானாக மாறியவர். மிகவும் இளம் வயதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் வாங்கப்பட்ட அந்த இளம் வீரர் தன்னுடைய அதிரடி பேட்டிங், நிதானமாக முடிவெடுக்கும் முடிவுகளால் அந்த அணியின் கேப்டனாகவும் உருவெடுத்தார். கேரளாவை சேர்ந்த ரசிகர்களும் இவரால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ரசிகர்களாக மாறிப்போனார்கள். 2008ஆம் ஆண்டு முதன் முறையாக IPL கோப்பையை பெற்ற ராஜஸ்தான் ராயல் அணி பல வருடங்களாக இறுதிப் போட்டியை எட்டிக்கூட பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட அணியை இறுதிப் போட்டி வரை தன் தலைமையில் அழைத்து சென்று போராடி வீழ்த்தவர்தான் சஞ்சு சாம்சன். இப்படிப்பட்ட சஞ்சு இன்னும் முழுமையாக மதிப்பிடப்படாத ஒரே வீரர். சாம்சன் தனது நம்பிக்கையையும் அமைதியையும் அசாதாரண பேட்டிங்கையும் கொண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை IPLஇல் ஒரு வித்தியாசமான அணியாக மாற்றியிருந்தார். சஞ்சு சாம்சன் கேரளாவில் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர். அவருக்கு சிறு வயதிலேயே கிரிக்கெட்டில் ஆர்வம் இருந்தது. அவரது தந்தை ஒரு காவலர். ஆனால் மகனின் கனவை ஆதரிக்க அவர் தன் வேலையை மாற்றிக்கொண்டார். சஞ்சு தன் வயது பிரிவிலேயே கேரளா அணி சார்பாக விளையாட ஆரம்பித்தார். அவருடைய பேட்டிங் ஸ்டைலானது, நேர்த்தியானது, பவர் கொண்டது. பலரையும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஈர்த்தது. இந்திய அணியில் இடம் பிடித்து விளையாடுவார் என்னும் அளவிற்கு அவருடைய திறமையால் நம்பிக்கை ஊட்டினார். அச்சமயத்தில்தான் IPL இந்தியாவின் பெரும் கொண்டாட்டமாக இருந்தது. சஞ்சு சாம்சன் 2013இல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் அவர் IPL பயணத்தை தொடங்கினார். அந்த முதல் சீசனிலேயே சஞ்சு ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போது நிரூபித்தார். அப்போதைய கேப்டன் ராகுல் டிராவிட் அவரை நம்பினார். அதற்கு பதிலாக சஞ்சு அசத்தினார். அவருடைய சிக்ஸுகள், கவர் டிரைவ்ஸ், மைதானத்தில் உள்ள அமைதி எல்லாமே ரசிகர்களின் இதயத்தை கவர்ந்தது. அருமையான திறமை இருந்தாலும் சஞ்சுவுக்கு இந்திய அணியில் இடம்பெறுவது எளிதாக இல்லை. ஒவ்வொரு முறை வாய்ப்பு வந்தாலும் 2 போட்டிகள் மட்டும், பின்னர் அவரை நீக்கி விடுவார்கள். ஆனால் சஞ்சு ஒருபோதும் மனம் தளரவில்லை. அவர் IPLஇல் தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடி தன்னுடைய திறமையை காட்டினார். வாய்ப்பு இல்லைனா பரவாயில்லை, என் ரன் பேசட்டும் என்ற அணுகுமுறையில் இருந்தார். 2021இல் சஞ்சு சாம்சனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கிடைத்தது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன்சி. மிகவும் சிறு வயதில் பெரிய பொறுப்புதான் அது. ஆனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக சஞ்சு மாறினார். சஞ்சுவுக்கு கேப்டன்சி ஒரு சவால் நிறைந்த வேலையாக இருந்தது. அந்த அணியில் யங்ஸ்டர்கள் நிறைய, ஆனால் அனுபவம் குறைவு. ஆனால் சஞ்சு அவர்களை ஒன்றிணைத்து நம்பிக்கை கொடுத்து தன்னம்பிக்கை நிறைந்த அணியாக உருவாக்கினார். 2022இல் அதற்கான பலனும் கிடைத்தது. RR அணி IPL 2022 final வரை சென்றது. அந்த வெற்றி அவருடைய தலைமை திறனை உலகம் அறிய வைத்தது.
இதனைத் தொடர்ந்து 23இல் 5வது இடத்திலும் 24இல் 3வது இடத்தையும் பிடித்தது. ஆனால் கடந்த ஆண்டு சஞ்சுவுக்கும் சரி ராஜஸ்தான் அணிக்கும் சரி மிகவும் மோசமான ஆண்டாகவே இருந்தது. காயம் காரணமாக மிகவும் அவதிப்பட்டு வந்த சஞ்சு கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகி அதை ரியான் பராகுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். இம்பாக்ட் பிளேயராக களமிறங்கினாலும் சஞ்சுவால் பெரிதும் அணிக்கு தேவையான இம்பாக்டை கொடுக்க முடியாமல் சிரமப்பட்டார். இதனைத் தொடர்ந்து 9வது இடத்தில் அவர்கள் அட்டவணையில் முடித்தது பெரும் கேள்வியை அணி நிர்வாகத்திற்குள் எழுப்பியது. பல செய்திகள் வெளியாகின. அதுதான் பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சஞ்சு சாம்சனும் ராகுல் டிராவிடும் இவ்விருவரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் முக்கியமானவர்களாக திகழ்ந்தனர். அப்படி இருக்கையில் கடந்த தொடரில் எடுக்கப்பட்ட பல முக்கிய முடிவுகள் சஞ்சு சாம்சனுக்கும் ராகுல் டிராவிடுக்கும் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தியது என்று சொல்கிறார்கள். சஞ்சு சாம்சனும் தனக்கு இனி இந்த அணியில் உரிய மரியாதை இருக்காது என்னும் அளவிற்கு யோசித்து தன்னை ரிலீஸ் செய்யுங்கள் அல்லது வேறொரு அணிக்கு மாற்றிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. தற்போது CSK அணிதான் அவரை ட்ரேட் செய்ய மும்முரம் காட்டி வருவதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. தோனியை அடுத்து அந்த இடத்திற்கு தகுதியானவராக சஞ்சு சாம்சன் தான் இருப்பார் என்றுதான் CSKவின் நகர்வுகள் நமக்கு உணர்த்துகிறது. சஞ்சு ஒரு அமைதியான கேப்டன். அவர் சொன்னது ஒன்று நினைவில் வைக்கலாம், வெற்றி தானாக வராது, ஆனால் நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் கற்றுக் கொடுக்கும். அதுதான் அவருடைய கேப்டன்சி ஸ்டைல். சஞ்சு சாம்சன் ஒரு அமைதியான தலைவர், ஒரு நம்பிக்கையூட்டும் வீரர் மற்றும் கேரளாவிலிருந்து எழுந்த ஒரு ராயல். ஆனால் களத்தின் விளையாட்டு அவரை தற்போது வேறு பாதைக்கு அழைத்து செல்கிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.